எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஹீமோக்ளோபினை அதிகரிக்கக்கூடிய சூப்பரான ஒரு ரெசிபி தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா செய்யறது ரொம்பவே சிம்பிள் அண்ட் ஈஸி, டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை பொடி தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். நீங்கள் இந்த கருவேப்பிலை பொடி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா சாதத்துக்கு கூட, இட்லி, தோசை எல்லாத்துக்கூடவுமே நீங்கள் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி டெய்லி ஒரு 3 உருண்டை சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா உங்களோட ஹீமோக்ளோபின் அளவு அதிகரிக்கிறத ஈஸியாக நீங்கள் பார்க்கலாம். 1 மந்த் இதே மாதிரி நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தாலே போதும், உங்களுக்கு வந்து கண்கூடான அந்த ரிசல்ட் தெரியும். அதுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக எடுத்துக்கோங்க. நீங்கள் இது வந்து எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் ஒன்ஸ் இதை செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் 6 மாதத்துலேருந்து 1 வருஷம் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். இப்போ இந்த கருவேப்பிலையை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், காஞ்சதோ இல்லை அந்த இலை வந்து பழுத்தா மாதிரியோ இருக்கக்கூடாது. இந்த மாதிரி எடுத்து அந்த இதுலேருந்து உருவி வச்சுக்கோங்க. இப்போது ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து அதில் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ கல்லுப்பு எதுக்கு நம்ம சேர்த்துக்கிறோன்னா இந்த கருவேப்பிலையை இப்போ நல்லா வாஷ் பண்ணிக்க போகிறோம். ஏன்னா நம்ம கடையிலேருந்து வாங்கும் போது கருவேப்பிலையில் வந்து டஸ்ட்டு, அதுக்கப்புறமா மண், தூசுலாம் இருக்க சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கல்லுப்பு போட்டு கழுவும் போது அதில் இருக்க டஸ்ட் எல்லாமே போயிடும். அதே சமயத்தில் ஏதாவது அதில் பாக்டீரியாஸ் இருந்தால் கூட ரிமூவ் ஆகிறதுக்கு நிறைய இது இருக்குது சான்ஸு. ஸோ இந்த மாதிரி கல்லுப்பில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டீங்கன்னா அதில் சப்போஸ் மருந்து எதனாவது அடிச்சிருந்தால் கூட அது உங்களுக்கு போயிடும். நீங்கள் இதே மெத்தடில் கீரை, புதினா அந்த மாதிரி எது வாங்கினாலுமே இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு செய்யுங்க. உங்களுக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனையும் வராது. இப்போ இந்த கருவேப்பிலையை இந்த உப்பு தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 1/4 மணி நேரம் வரைக்கும் அப்படியே அதில் ஊறட்டும். அப்போ தான் அதில் இருக்க அந்த பாக்டீரியாஸ்லாம் போயிடும், மருந்து எதனா இருந்தால் கூட போயிடும். ஸோ இதை அப்படியே வச்சிடலாம். இந்த மாதிரி லைட்டாக அலசி மட்டும் விட்டுக்கோங்க. அலசிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே அதை விட்டுடுங்க. அதுக்கப்புறமா இதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போது 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இதிலேருந்து இன்னொரு தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத்து நல்லா இந்த மாதிரி விரிச்சிட்டு இந்த கருவேப்பிலையை போட்டு நல்லா காய வச்சுக்கோங்க. கருவேப்பிலை பார்த்திங்கன்னா வெயிலில் காய வைக்கக்கூடாது, நீங்கள் ஃபேனுக்கு கீழே தான் காய வைக்கணும். ஏன்னா நீங்கள் வெயிலில் வச்சிங்கன்னா கருவேப்பிலையோட கலர் மாறிடும். அப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த பொடி வந்து ஒரு மாதிரி பிளாக் கலராக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நிழலில் காய வைக்கும் போது உங்களுக்கு நம்ம பொடி அரைக்கும் போது நல்லா பச்சை கலரில் பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் அதில் இருக்க சத்தும் நம்மளுக்கு வீணாகாது. ஸோ அதனால் நம்ம கழுவி வச்சுருக்க இந்த கருவேப்பிலையை நல்லா இந்த மாதிரி காய வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்துக்கலாம். இந்த கருவேப்பிலைக்கு பார்த்திங்கன்னா 7லேருந்து 8 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் கம்மியாக சாப்பிடுவீங்கன்னா கம்மியாக கூட எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம காஞ்ச மிளகாய் வேறு சேர்க்கறதுனால ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு எடுத்தாலே போதும். அதுக்கப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாக எடுத்துக்கோங்க. இது வந்து நல்ல வாசனையாக இருக்கும் இந்த பொடி செய்யும் போது. ஸோ அதனால் தனியாக மட்டும் நம்ம 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து உளுந்து. இது பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த பொடிக்கு. ஸோ அதனால் 2 டேபிள் ஸ்பூன் உளுந்து. இது எல்லாமே இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் நம்ம எடுத்து ஒரு தட்டில் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா கருவேப்பிலை நல்லா காஞ்சிடுச்சு. நம்ம வந்து உள்ள நிழல்லையே தான் வந்து காய வச்சோம். எவ்வளோ சூப்பராக காஞ்சிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா காஞ்சிருக்கணும். நீங்கள் வந்து காலையில் போல் இந்த மாதிரி கழுவி காய போட்டுட்டிங்கன்னா நல்லா மத்தியானத்துக்குள்ளே காஞ்சிரும் உங்களுக்கு. இப்போது நீங்கள் செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா வெயிலில் போட்டால் உங்களுக்கு கலர் மாறிடும். ஸோ அதனால் இந்த மாதிரி உள்ளே காய வச்சு நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா கருவேப்பிலையும் நம்மளுக்கு நல்லா காஞ்சி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் கருவேப்பிலை பார்த்திங்கன்னா எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். உங்கள்கிட்ட இருக்கிறத எல்லாமே யூஸ் பண்ணுங்கள், இந்த கருவேப்பிலையை வேஸ்ட் பண்ணாமல். இப்போ நம்ம சாப்பாட்டில் எதுலனா போட்டால் கூட சமையலில் ஒதுக்கி வச்சுருவாங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது கண்டிப்பாக வந்து நம்ம சாப்பிட்றது உள்ளே போயிடும். ஸோ அதோட பெனிஃபிட் வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கிடைக்கும். கண்டிப்பாக இதோட ரிசல்ட் நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா காஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம உளுந்து போட்டு வறுத்துக்கோங்க. ஏன்னா அது கொஞ்சம் வறுப்படுறதுக்கு லேட் ஆகும் இல்லையா? அதனால் முதல்ல உளுத்தம்பருப்பு போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதில் எண்ணெய்லாம் எதுவும் சேர்க்க தேவையில்ல. இதை மாதிரி நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ணாலே போதும். அப்போ தான் உங்களுக்கு ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும் ரொம்ப நாளைக்கு. இப்போ பார்த்திங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு இல்லையா? இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க மற்ற இன்க்ரீடியன்ஸும் இது கூட சேர்த்து வறுத்துக்கலாம். மற்ற பொருள்லாம் சேர்த்துட்டு நம்ம ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. அது நல்லா வாசனை வரும், அந்த அளவுக்கு வறுத்தாலே போதும். ஒரு 1லேருந்து 1.5 நிமிஷம் அளவுக்கு வறுத்தாலே போதும். அந்த ஹீட்லேயும் நல்லா வறுபட்டுரும். ஸோ அதனால் அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. காஞ்ச மிளகாய் லாஸ்ட்டில் சேர்த்துக்கோங்க. ஏன்னா முதல்லே சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நெடி வரும். ஸோ அதனால் லாஸ்ட்டில் சேர்த்துட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
நீங்கள் இட்லி தோசைக்கு கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். இட்லி பொடி மாதிரி சூப்பராக இருக்கும். தனியாக சாப்பிட பிடிக்கலனா கூட இட்லி பொடி கூட இதுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது ஒரு டேபிள் ஸ்பூன், இது ஒரு டேபிள் ஸ்பூன் கலந்து நல்லெண்ணெய் கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் இது தனியாக சாப்பிட்டாலுமே டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்கும். குழந்தைங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக டெய்லி சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதை நல்லா வறுத்துக்கலாம். அதுவும் லைட்டாக நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ரொம்ப வறுத்துடாதீங்க. வறுத்துட்டிங்கன்னா ஒரு மாதிரி வந்து ஸ்மெல் மாறிடும். ஸோ அதனால் லேசாக வறுத்துக்கிட்டாலே போதும். இப்போ இது தனியாக ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். நீங்கள் இந்த கருவேப்பிலை சீசன் இல்லை, எப்போ வேணாலும் கிடைக்கும். ஸோ அதனால் நீங்கள் எப்போல்லாம் உங்களுக்கு கிடைக்கிதோ இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பொடியை நீங்கள் இதை குழம்பு பொரியலில் கூட சேர்த்துக்கலாம். தனியாக சாப்பிட்லன்னா அந்த மாதிரி சேர்த்து கூட நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையும் வந்து இந்த கடாயில் போட்டு லேசாக வறுத்துக்க போகிறோம். கருவேப்பிலை போட்டு ரொம்ப நேரம் வறுக்கக்கூடாது. அது கலர் சேஞ்ச் ஆகாத அளவுக்கு லேசாக வறுத்து எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி காய வச்சிட்டோம். ஸோ ஈரம் எதுவும் இருக்காது. நீங்கள் அந்த கடாயை ஆஃப் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வறுத்துக்கலாம். அந்த சூட்லேயே லைட்டாக வறுப்பட்டால் போதும். நீங்கள் ரொம்ப நேரம் வறுத்தீங்கன்னா கருவேப்பிலையோட கலர் சேஞ்ச் ஆகிடும். உங்களுக்கு அப்போ பொடி அரைக்கும் போது கலர் வந்து க்ரீனாக வராது, ஒரு மாதிரி பிளாக் கலராக இல்லை ப்ரௌன் கலராக தான் வரும். இப்போ பார்த்திங்கன்னா அதை போட்டு ஒரு நிமிஷம் அப்படியே லைட்டாக அந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ இது நல்லா வந்து ஃப்ரை ஆகிடும். இப்போ இந்த அளவுக்கு ஆனாலே போதும். ரொம்ப இது வாங்கணும்னு அவசியம் கிடையாது. இது பார்த்திங்கன்னா கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடணும். நீங்கள் விட்டுட்டிங்கன்னா கலர் வந்து ரொம்ப மாறிடும். இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் நம்ம அந்த தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. நல்லா தாராளமாக சேர்த்துக்கலாம் பெருங்காயம். அப்போ தான் நல்லா வாசனையாக பொடியும் நல்லாயிருக்கும். இப்போ சேர்த்துட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ இது ஆறிடுச்சு. ஃபஸ்ட்டு நம்ம வறுத்த இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே போட்டு ஒரு 2 ஓட்டு ஓட்டிடுங்க. நல்லா கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா நம்ம கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே இதுக்கு தேவையான கல்லுப்பும் நம்ம சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். பார்த்திங்கன்னா கல்லுப்பு சேர்த்தாச்சு. இப்போ இந்த மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. ரொம்ப ஃபைனாக அரைக்க வேண்டாம். அது வந்து ஒரு மாதிரி கொர கொரன்னு ஆற அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஆனால் போதும்.
இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க கருவேப்பிலையும் இது கூட சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இதை அரைக்கும் போதே அவ்வளோ வாசனையாக இருந்தது. இந்த கருவேப்பிலையும் சேர்த்து அரைக்கும் போது இன்னும் நல்லாயிருக்கும் அதோட ஸ்மெல்லே. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க கருவேப்பிலையை எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கருவேப்பிலையும் போட்டு அரைச்சாச்சு. இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்க மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லா பச்சையாக அதே கலர் சேஞ்ச் ஆகாமல் அப்படியே நம்மளுக்கு அந்த பொடி கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு. இது நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து சாப்பாட்டில் போட்டு நெய்யோ இல்லை நல்லெண்ணெயோ சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லது. உங்களுக்கு நல்ல ஹீமோக்ளோபின் லெவலும் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். அதே சமயத்தில் உங்களுக்கு தேவையான கால்சியம், அயன் எல்லாமே கிடைக்கும். ஏன்னா கருவேப்பிலையில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம கண்டிப்பாக வந்து கருவேப்பிலை தனியாக சேர்த்தா எல்லாருமே ஒதுக்கி தான் வைப்போம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது கண்டிப்பாக எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை பார்த்திங்கன்னா ஒரு தட்டில் கொட்டி இந்த மாதிரி லைட்டாக ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுடுங்க. நல்லா ஏர்டைட் கண்டெய்னராக அந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு 6 மாதம் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். முக்கியமாக ப்ரெக்னென்ட் லேடிஸ், குழந்தை பிறந்தவங்க கண்டிப்பாக வந்து சாப்பிட்ணும். எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா டெலிவரி ஆச்சுன்னா டெய்லி வந்து இந்த பொடி போட்டு ஃபஸ்ட்டு ஒரு 3 உருண்டை சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் மற்றது சாப்பிடுவோம் நாங்கள். ஏன்னா நம்மளுக்கு அந்த நேரத்தில் கால்சியம், அயன் எல்லாமே தேவைப்படும் இல்லையா? ஸோ இது வந்து அது ஈக்குவல் பண்ணிடும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. குழந்தைங்களுக்கும் வந்து இதை கொடுத்து பழகுங்க. அவ்வளோ டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க, வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. நீங்கள் டெய்லி வந்து எடுத்துக்கலாம். இதனால் ஒரு இதுவும் பிரச்சனையும் வராது. எல்லாருமே சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ டெம்டிங்காக இருந்தது. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருந்தது. நாங்கள் பார்த்திங்கன்னா இது கூட நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிடுவோம். நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் வந்து நல்லது. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த பொடி ஒரு வாட்டி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். நீங்கள் வெளியிலேயே ஸ்டோர் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இது கெட்டு போகாது. நீங்கள் எதனா வந்து வெளியூருக்கு செஞ்சு கொடுத்து அனுப்புறது இருந்தால் கூட உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கு யாருக்குனா பண்ணி கொடுக்குறதுனா கூட இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம். வந்து சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இது கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. செய்கிறதும் ரொம்பவே ஈஸி அண்ட் சிம்பிள். இன்க்ரீடியன்ஸும் பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மி தான் நமக்கு. நீங்கள் டக்குன்னு செஞ்சிடலாம். கண்டிப்பாக லேடிஸ் வந்து இதை சாப்பிடுங்க டெய்லி. உங்களுக்கு ரொம்பவே வந்து ஹெல்த்துக்கு நல்லது. நீங்கள் வந்து அது கண்கூட பார்ப்பீங்க அதோட ரிசல்ட்டை.
நீங்கள் வந்து இந்த மாதிரி அரைச்சிட்டு இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் மட்டும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து யூஸ் பண்ணும்போது ட்ரையாக இருக்க ஸ்பூன் யூஸ் பண்ணுங்கள், தண்ணி படாமல் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் ரொம்ப நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணலாம். இது இந்த மாதிரி போடும்போதே அவ்வளோ வாசனையாக இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.